ஏய், என்ன ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு? மேம் வரலையா? இன்னைக்கு class room ஒரே கலகலன்னு இருக்கு. ஹே, அப்போ மேம் வரலையா? இன்னைக்கு வர கிளாஸ்ல டெஸ்ட்னு சொன்னாங்களே, நான் படிக்கவே இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு இன்னைக்கு ஒரே கவலையாக இருந்தேன். அப்போ நம்ம அந்தாட்சரி பாடலாமா எல்லாரும்? எங்க வந்தனா வைஜெயந்தி ஆளை காணோம். சிச்சோ, இன்னைக்கு லீவ் வேற போட்டாங்களா? அப்போ சரி, அப்போ நம்மளே வந்து பாடுவோம். யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறா? சரண்யா, நீ ஸ்டார்ட் பண்ணு. யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடு தானா. கொஞ்சம் தொண்டை சரியில்லை. பார்வை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ. சாரி. ஏ, அடுத்து யாருப்பா பாட போறீங்க? பாடுங்க பாடுங்க சீக்கிரம், மேம் திடீர்னு வந்துட போறாங்க. தீபிகா, நீ பாடுறியா? தாக்ஷு, நீ பாட. குக்கு குக்கு தாத்தா தாத்தா தடவெட்டி குக்கு குக்கு குண்டல யாரு பூங்கொத்தி குக்கு குக்கு தண்ணில ஓடும் தவளைக்கு குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அத்து மல. மாஸ்டர், அடுத்து யாரு? பாடுங்க மாஸ்டர். டோரா. ஏ, வேற விளையாடலாம்ப்பா, போர் அடிக்குது, பாட்டு போதும்பா.
ஸ்டாஃப் ரூம் போயிட்டு வரதுக்குள்ள இங்கே ஒரு கலாட்டாவே நடக்குது, அங்கே வரைக்கும் கேட்குது. மேம்லாம் வந்துட போகிறாங்க, கொஞ்சம் மெதுவாக பாடுங்க.
எம்மா, நீ இருக்கிற ஹைட்டுக்கு பின்னாடி எல்லாம் எப்படி பாப்பாங்க? நீ பக்கத்துல நிக்கிறத பார்த்தா ஏணி என் மேல விழுந்துற மாதிரி பயமா இருக்கு. கொஞ்சம் உட்காருமா நீ.
பூர்விகா, என்னை பாரு, நான் இவ்வளோ குனிஞ்சிருக்கேனே, இப்போ ஓகேவா உனக்கு?
என்ன ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க? ஒரு கால் அவர் லேட்டா வந்தாச்சு, அதுக்குள்ள இவ்வளோ பெரிய சவுண்டா? உள்ள என்டர் ஆகும்போதே எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. வருஷம் வருஷம் எவ்வளோ பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா நல்ல பேட்ச் கிடைக்குது. இந்த வருஷமான ஒரு டிடிஎம் மாதிரி நான் ஒரு ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்க்கவே இல்லை. இந்த மேம் பாரு, வருஷம் வருஷம் ஒரே டைலாக்கை ஊட்டிட்டு இருக்காங்க. எங்கள் அக்கா கூட சொன்னாங்க, வருஷம் வருஷம் கிளாஸில் இருக்கவங்களாம் போன வருஷம் எந்த மாதிரி பேட்ச்சு இப்போ இருக்கீங்களே பாரு அப்படின்னு வருஷம் வருஷம் இந்த டைலாக்கை யூஸ் பண்ணுறாங்க. இந்த டைலாக்கை மாற்ற மாட்டாங்க போல. இதுக்கு முன்னாடி படிச்சு என் ரெண்டு அக்காவும் இந்த மாதிரி தான் சொன்னாங்க.
இப்போ ரொம்ப முக்கியம் அது, கம்முன்னு இரு. இப்போதான் மேம் திட்டிகிட்டு இருக்காங்க, இங்கே இருந்துட்டு இவ்வளோ பெரிய கதை பேசிகிட்டு இருக்க.
ஐயோ, எப்படியாவது ஓபி அடிச்சிடலான்னு பார்த்தனே. ஐயோ, இந்த மேம் வந்துட்டாங்களே, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கக்கூடாதுப்பா. இந்த ஆண்டவனுக்கே பொறுக்காது பிள்ளையாரப்பா. நல்ல வேலை இன்னைக்கு எக்ஸாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, jolly.